அறிவு விளக்கேற்றிய எங்கள் ஆசானுக்கு இரங்கற்பா. கம்பீரம் என்ற வார்த்தைக்கு முதன் முதலாக உன்னில் அர்த்தம் கண்டேன். நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஞானச் செருக்கை மறுமுறை உன்னில் கண்டேன். இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. ஒளி பொருந்திய கண்களை முன்னர் ஒருபோதும் கண்டதில்லை. உன்னை கண்டதும் அதைத் தவிர வேறெதையும் கண்டதில்லை. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர்கள் பலரை கண்டதுண்டு. சிந்திக்கச் சொல்லி கொடுக்கும் ஆசான்கள் உன்போல் ஒரு சிலர்தான் உண்டு. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. தன்னை செதுக்கி தன் குடும்பத்தை மட்டும் பேணுபவர்கள் மத்தியில் உன்னையும் செதுக்கி உன் சார்ந்த இந்து சமூகத்தையும் செதுக்கியவர் நீர் மட்டும் தானே. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. எழுமின் விழுமின் என்று சொன்னான் ஒரு யோகி. வந்தால் உன்னோடு, வராவிட்டால் தனியாக, எதிர்த்தால் உன்னையும் வீழ்த்தி என்றான் ஒரு வீரன். இவர்கள் இருவரையும் நாங்கள் கண்டதில்லை. இவர்கள் இருவரையும் உன்னில் தானே கண்டோம் ஆசானே. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. சென்ற இடமெல்லாம் காவிக்கொடி நாட்டினாய். கீதை வகுப்பெனும் பாரதத்தாய் கோவில் எழுப்பினாய். யாரும் உன்னை அடக்கியதுமில்லை, யாருக்கும் நீ அடங்கியதுமில்லை. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. பிசாசு என்று சொன்னவர்களிடம் பிசாசினை வழிபடுபவர்கள் யார் என்று சுட்டிக்காட்டி புறமுதுகெடுத்து ஓடவிட்டாய். இந்துக்கள் தெரிந்திருக்க வேண்டிய முள்ளை முள்ளால் எடுக்கும் வித்தையை கற்றுக் கொடுத்தாய். இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. கீதைக்கு மறுப்பு சொன்னவர்களிடம் பதில் மறுப்புரைத்து மறுப்பேதும் சொல்லாமல் வாயடைக்கச் செய்தாய். இந்து மதத்தை பழித்தாலும் தாய் நாட்டை பழித்தாலும் தாய் தடுத்தாலும் விடேன் என வீறு கொண்டெழுந்தாய். இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. சரவேதி சுய உணர்தலை தேடி நகர்ந்து கொண்டே இருத்தல் என்பதாம். சுய உணர்தலை தேடி உங்கள் இல்லத்திற்கு தானே வந்தோம் ஆசானே. எனது இருசக்கர வாகனத்தை உயிர்ப்பித்தும் கண்மூடி உனது இல்லம் தேடி வருமே. இனி எவர் இல்லம் தேடிச் செல்லும் எங்கள் ஆசானே. இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே. தன்னோடு சேர்ந்த அனைத்தையும் எரித்து புனிதமாக்கும் நெருப்பு உன்னோடு சேர்ந்த அனைத்தையும் புனிதமாக்கினாய். ஞான நெருப்பினால் இப்போது எங்கு செல்கிறாய் ஆசானே? நெருப்புடன் சேர்ந்து எரிந்து நெருப்பை புனிதப்படுத்தவா ஆசானே? இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே? இனி என்று காண்போம் எங்கள் ஆசானே? செந்தில் அமர்நாத், அறிவுசால் ஆன்மீக கல்விக் கழகம்.